Welcome back viewers. நாம டிஎன்பிஎஸ்சி அண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கேட்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸும் அந்த ஒன் வேர்ட்ஸ்க்குரிய சரியான ஆன்சர்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம தமிழ் சார்ந்த ஒரு கொஸ்டின் தான் பார்க்க போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, கீழ்காணும் தொடர்களில் சரியான தொடரை தெரிவு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கீழ்காணும் தொடர்ல எந்த தொடருக்கு சரியா பொருத்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், பானையை உடைத்தது அவன் அல்ல. செகண்ட் ஆப்ஷன், பானையை உடைத்தது அவன் அன்று. அண்ட் தேர்ட் ஒன், பானையை உடைத்தது அவன் அல்லேன். அண்ட் ஃபோர்த் ஒன், பானையை உடைத்தது அவன் அல்லன். அதாவது ஒரு பானை உடைஞ்சு போச்சு, அந்த பானையை ஒரு ஆண்பால் உடைச்சிருக்காங்க. சோ அதை எப்படி மென்ஷன் பண்ணலாம் அப்படிங்கறதா இந்த தொடர் கேட்டிருக்காங்க. இதுக்குரிய சரியான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபோர்த்தா சொன்னது, அதாவது ஆப்ஷன் டில சொன்னது, பானையை உடைத்தது அவன் அல்லன், அதுதான் சரியான ஆன்சர். சோ ஏன் இதுதான் சரியான ஆன்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்லன்கிற வார்த்தை வந்து உயர்திணைக்குரிய ஆண்பாலுக்கு ஒருமைக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. அதாவது அவன் அல்லன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது இப்ப ஒரு பையன் தானே சொல்லியிருக்காங்க, பானை உடைத்தது அவன் அல்லன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன்கிறது ஒரு ஆண்பால், அவர் ஒரு உயர்திணை, ஒருமையில இருக்கு. சோ அல்லன் அப்படிங்கறதான் இதுக்குரிய சரியான ஆன்சர். இதுவே அங்க அந்த இடத்துல அவள் அப்படிங்கிற ஒருமைக்குரிய பெண்பாலா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அல்லல் அப்படிங்கிற வேர்டை நம்ம யூஸ் பண்ணணும். சோ கீழ்காணும் தொடரை சரியான தொடரை தேர்வு செய்க அப்படின்னா பானையை உடைத்தது அவன் அல்லன், இதுதான் இதுக்குரிய சரியான ஆன்சர். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அண்ட் புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.